என்றும் வீரர்களாகிய நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்.
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்.
ஒரு ஆளு ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆளு. அருமை அருமை. விட்டுறா தம்பி, ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டுறாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சாட்டி இருக்கு நண்பா, விட்டுறாங்க நண்பா. அது செம பிடி பிடிச்சிருக்காப்புல. மாடு புடி மாடு வாடா சிங்கம் நாச்சி மாடியா.
ஏய்
மாட்டின் பேர் மணி. Super super super. ஒரு ஆள் மணி புடி. எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. அருமை அருமை அருமை. ஆறுமா ஆட்ட சிங்கம் காலம் இறங்கிருச்சு, சிங்கம் காலம் இறங்கிருச்சு. அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. சூப்பரா, சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. ஆ சூப்பர் சூப்பர்.
ஏய் மாட்டுக்காரன் போய வர்ற மாதிரி கேடிஆர் குரூப் பிரேம் சார்பாக கேடி
மாடு பிடி மாடு. ஒரே பிடி. அழகா அழகா. ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடேத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு பிடிச்சு, கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விடுறது. டேய் அப்போ அப்போ
எல்லாமே
ஆர் எஸ் ஓடி போ, ஆர் எஸ் ஓடி போ. ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
ஒரு பிரிச்சு பிரிச்சு பிரிச்சு. ஐ ஐ ஐ
சூப்பர். பிடிச்சு நிக்கிறீங்க. அழகா. ஐயோ, இப்படி அவுக்கிறது மாட்ட.
ஏ மாடு விட்டுனே.
திரும்ப திரும்ப. அழகா அழகா. Tie tie tie. Super super super. ஒரு அழகா ஒரு ஆளு. அழகா அழகா. Tie tie tie. Super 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 super. மாடு வெற்றி. அழகா. Tie tie tie. Super super. மாடு கேடிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தனா ஆத்தனா. சிக்ஸ் ஆஃப் சொல்லும் கேடிஆர் வழங்கும் ஒரு அழகா. ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டுப்பா தொட்டுப்பா. அழகா அழகா அழகா. வருகிறா வருகிறா வருகிறா. வீரர்களே எச்சரிக்கை. அருமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சிவகங்கை மாடும் மாடு வெட்டி விட்டுறது தம்பி. ஏய், மாடு வெட்டி விட்டுன்னு சொல்லக்கூடாது, மாடு பிடிக்க கூடாது. ஏய் தம்பி பிடி. அருமனா. Tie tie. Super super super. Players.
வண்டியில வெளியில
அழகா. டை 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 டை. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. சண்டால பாருங்க. ஓடா கீழே கொட்டிக்கிட்டே இருக்கு. அழகா. டை டை டை. டிக்கே எடுத்துரு தம்பி, டிக்கே எடுத்துக்க. ஓசியில ஓட்ட. ஆறுமலா ஆறுமலா நோக்குதா. சுந்தரத்தவர் பேரு பெரியசாமி. பெரியசாமி மாடு வெட்டி விடுறது. மரப்பிரோ மரப்பிரோ ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மரப்பிரோ. Super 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 super. குழு நாமக்கல் மாவட்டம்.
வண்டியில ஏஆர்எல் ஒரு வண்டி பாதா.
சூப்பர் Super super. Tie tie tie.
நொறுங்குதா நொறுங்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை நொறுங்குதா. கட்டமாத்து கட்டமாத்து. மாடு வெட்டி விடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Super super.
ஒரு மர பீரோ அண்ணனுக்கு. ஆய்
சூப்பரா சூப்பரா.
பாரு,
வாடா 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 வாடா.
பாரு, பாரு.
நான் இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட பிறந்து வாடா. தொட்டுப்பார் தொட்டுப்பார் கொட்டுது. ஆறு மணா ஆறு மணா. Super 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 super. மாடு புடி மாடு. பேர் பேய். அட சண்டை ஒரு பேயாம்படா பேய் குணா. நத்தம்பட்டி கிருஷ்ணமலை திரு ராஜேந்திரன் ஐஏஎஸ் மாடு.
ஒரு டைனிங் ஒரு டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள்.
ஆளுடா ஆளுடா. ஒரு ஆள் விட்டுறாங்க. அருமைக்குடி. ஆறு மணா ஆறு மணா. ரெண்டு பேர் விளையிட்டா.
மாடு விளையாண்டுக்கிட்டு
மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. ஆகடி டை டை டை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. நொறுங்குதா நொறுங்குதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்குதா நொறுக்கி எடுக்குதா. Super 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 super. பாப்பா பாத்தியா பாத்தியா. Super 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 super. ஒரு மரபியம் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரபியம். ராஜாக்கு எஸ் எம் கிஷோர். ஆ ஆ சூப்பர் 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 சூப்பர். ஆறுமை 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 ஆறுமை. மாடு புடி மாடு. மாட்டின் பேர் வெள்ள புலி, வெள்ள புலி. மாட்டின் பேர் வெள்ள புலி. சூப்பரா சூப்பரா. அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறுமடா.
தம்பி பரிசு கிடையாது, வெளியே போ.
பேச முடியும். இந்த மாடு விளையாடுகிறீங்க. நோங்குடா நோங்குடா. Super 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 super. மாடு வெற்றி விட்டது. அங்கே பிரைஸ் பிரைஸ் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி விட்டது.